ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ மகர ராசி உழைப்புக்கேற்ற உயர்வு உறுதியாக உண்டு. மகர ராசியை பொறுத்த அளவுக்கு சனீஸ்வர பகவானை ராசிநாதனாக கொண்டிருக்கிறதுனால இவங்களுடைய வாழ்க்கையில் எல்லாமே லேட்டாக தான் கிடைக்கும். பட் அது வந்து லேட்டஸ்ட்டாக இருக்கும். சேம் டைம் வந்து கிடைக்கிறது அவ்வளோ ஈஸியாக இவங்க கையை விட்டு போகாது. ஏன்னா அதனுடைய அருமை, அதனுடைய முழுமையான அந்த அனுபவம், கஷ்டத்தை பட்டு அதை பெறும்போது அது அவங்களுக்கு அவ்வளோ ஈஸியாக கைவிட்டு போகாது, போகவும் விட மாட்டாங்க, கெட்டியாக இறுக்கி பிடிச்சுக்குவாங்க. அதனால் மகர ராசிக்காரங்களை பொறுத்த அளவுக்கு தன்னுடைய வாழ்க்கையில் ஆரம்ப காலம் கடின உழைப்பு, பெரிய அளவுக்கு யாரும் கை கொடுக்க முடியாத அளவுக்கு தான் அவங்க சொந்த கால் ஊனி தான் மேலே வருவாங்க. அந்த மாதிரி வரும்போது அவங்களுடைய வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய ஒவ்வொன்றும் அது அவங்கள மறக்க முடியாத அளவுக்கு வளர்ச்சியை கொண்டு போய்விடும். ஏன்னா அந்த அளவுக்கு அனுபவ ரீதியான வாழ்க்கை மகர ராசிக்கு இயல்பாக இருக்கும். இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு தனஸ்தானத்தில் ராகு இருக்கிறது, குடும்பம் சார்ந்த விஷயங்களை எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும். சேம் டைம் வருமானம் நல்லாயிருக்கும், வருமானத்தை பெருக்குவாங்க. பணத்தை வச்சே பணம் வர்றது அல்லது கேட்ட இடத்துல பணம் கிடைக்கிறது, கையில் பணம் புரளும், அது பிரச்சனை இருக்காது. ஏன்னா இவங்களுடைய பேச்சு நடவடிக்கை அந்த மாதிரி அவங்களுக்கு பணத்தை கொண்டு வந்துடும். முயற்சின்னு சொல்லக்கூடிய மூன்றாம் இடம், தைரியம் சொல்லக்கூடிய மீன ராசி, அதில் வந்து உங்கள் ராசிநாதன் சனீஸ்வர பகவான் இருக்கிறது. முடிஞ்ச அளவுக்கு தைரியத்தையும் முயற்சியையும் என்றைக்குமே கைவிட்டுறாதீங்க. விடா முயற்சி விஸ்வரூப வெற்றி மகர ராசிக்கு எழுதி வச்சுக்கோங்க. ஒரு தொழில் தொடங்குறீங்க, தொடங்கின உடனே வந்து பலன் எதிர்பார்க்கறது எல்லாருக்கும் உள்ள மனப்பான்மை. ஆனால் அதை நீங்கள் எந்த அளவுக்கு ஸ்திரப்படுத்துகிறீங்களோ அந்த அளவுக்கு வளர்ச்சி அதிகமாக இருக்கும். ஏன்னா ஒரு மரக்கன்று நடுறோன்னா நட்ட உடனே பலன் இருக்காது. அதனுடைய வேர் எந்த அளவுக்கு பூமியில் ஸ்திரமாக பிடிச்சி மேலே வளருதோ அந்த அளவுக்கு நமக்கு பலன் கிடைக்கும். அந்த மாதிரி நீங்கள் ஒரு வேலையை ஆரம்பிக்கும் போதே பலன் எதிர்பார்க்காம அந்த இடத்துல நல்லா கால் பதிக்கணும், நல்ல பேர் எடுக்கணும், நல்ல மதிப்பு வந்துருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு பலன் கிடச்சிரும். அட் சேம் டைம் வேலையும் அப்படித்தான். ஏன்னா மீன ராசியை பொறுத்த அளவுக்கு உங்கள் ராசிக்கு மூணாம் இடம். அப்போ முயற்சி ஸ்தானத்தில் இருக்கும்போது அது குருவோடைய வீடு. நீங்கள் விடா முயற்சி செய்யும்போது அது ரொம்ப உயர்ந்த நிலைக்கு உங்களை கொண்டு போகும். அதே மாதிரி இந்த காலகட்டம் நீங்கள் வேலை சார்ந்த விஷயங்களுக்கு முயற்சி செஞ்சாலுமே சரி, தன்னம்பிக்கையோடு இருங்க. அது மீண்டும் மீண்டும் முயற்சி செய்கிறதுக்கு சலிச்சிடாதீங்க. ஒரு முறை செஞ்சேன், இரு முறை செஞ்சேன், எனக்கு கிடைக்கல, போடா நீங்களும் உங்கள் வேலையை விட்டுறாதீங்க. தயவு செஞ்சு விட்டுறாதீங்க. உங்களுடைய முயற்சியை கைவிடாதீங்க. தன்னம்பிக்கையோடு கிடைக்கிற வரலும் முயற்சி செய்யுங்க. அது உங்களை விட்டு அவ்வளோ ஈஸியாக போகாது. கிடைக்கிற வரலும் கஷ்டப்பட்டாலும் கிடைச்சதுக்கப்புறம் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. அதே மாதிரி அவ்வளோ சீக்கிரம் அது உங்கள் கையை விட்டு போகாது, போகவும் விட மாட்டீங்க. அதனால் இந்த காலகட்டம் மகர ராசி தன் உழைப்பையும் தன்னுடைய இரு கரங்களையும் மூலதனமாக கொண்டு விடாமுயற்சி செஞ்சு வெற்றி பெற்றாங்கன்னா வாழ்க்கையில் என்றுமே அது நிலச்சிருக்கும். இதை நினைவில் கொள்ளணும். மகர ராசியை பொறுத்த அளவுக்கு 100க்கு 90% சொந்த முயற்சி, கடின உழைப்பு, தன் முயற்சியின் மூலமாகவே முன்னுக்கு வந்தவங்களாக தான் இருப்பாங்க. இப்போ நல்ல பொருளாதாரம், செல்வாக்கு, நல்ல ஒரு கௌரவமான அந்தஸ்தோட கூட இருக்கலாம். ஆனால் அது அவங்க சொந்த முயற்சியினாலும் சொந்த உழைப்பினாலும் வந்ததாக தான் இருக்கும். 10% தான் மற்றவங்களால் கிடச்சது, பெற்றோரால் கிடச்சிது, நண்பர்களால் உதவுனாங்க அப்படின்ற மாதிரி இந்த உதவி அதிர்ஷ்டம்ன்றதெல்லாம். மற்றபடி வந்து தன் சொந்த முயற்சி தான் இவங்கள முன்னுக்கு கொண்டு போகும். அதனால் மகர ராசி எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, தைரியமாக இருங்க, தன்னம்பிக்கையோடு விடா முயற்சி செய்யுங்க, வெற்றி பெறுவீங்க. ஏன்னா சனீஸ்வர பகவான் உங்கள் ராசிநாதன் 3ல் இருக்கும்போது நீங்கள் எந்த அளவுக்கு முயற்சியை கைவிடாமல் சுறுசுறுப்பாக மீண்டும் மீண்டும் விழ விழ எழுறீங்களோ அந்த அளவுக்கு வெற்றி பெறலாம். அதை மட்டும் நினைவில் கொள்ளுங்கள். உங்களை குறை சொல்கிறவங்கள பற்றி நீங்கள் கண்டுக்காதீங்க. ஏன்னா உங்களை முன்ன விட்டு பின்ன குறை சொல்கிறவங்க நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நாள் உதவ மாட்டாங்க. அதுவே நீங்கள் ஜெயிச்சிட்டதுக்கப்புறம் உங்களுக்கு கூட வந்து ஒட்டிக்குவாங்க. நீங்கள் அப்போ குறை சொல்ல தேவையில்லை, அவங்களுடைய குணத்தை நீங்கள் புரிஞ்சுக்குங்க, அவ்வளோதான். அதனால் மகர ராசி விடாது முயற்சி செய்யுங்க, வெற்றி நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக உங்களுடைய உழைப்பு ஒரு நாளும் வீண் போகாது. அதனால் மகரம்ன்றது தன்னுடைய செயல்பாடுகள் தாமதமாக இருந்தாலும் காலபுருஷனுக்கு முதல் வீடான மேஷத்ததிபதி செவ்வாய் உங்கள் வீட்டில் உச்சம். அப்போது இந்த இடத்துல மறைமுகமாக ஒரு வலு பெறும் மகரம். ஏன்னா என்னதான் பார்க்குறதுக்கு ரொம்ப சைலண்ட்டாகவும் ஒன்றுமே தெரியாத மாதிரி அப்புராணியாக இருந்தாலுமே சாது மிரண்டால் காடு கொள்ளாதுன்னுவாங்க. செவ்வாய் உச்சமாகக்கூடிய இந்த மகர ராசி நிதானத்தை இழந்தாங்கன்னா என்ன நடக்கும்ன்றது சுற்றி இருக்கிறவங்களாலையும் கணிக்க முடியாது, இவர்களாலையும் அதை சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு கோபத்தின் உச்சத்தை அடைவாங்க. தைரியம் ரொம்ப மிக்கவர்களாக இருப்பாங்க, வேகத்தின் விளிம்பிலே இருப்பாங்க, என்ன செய்கிறாங்கன்றதே தெரியாது. அதனால் மகர ராசி பொறுமையை கட்டுப்படுத்தி கையாளும் போது வாழ்க்கையில் மிக உயர்ந்த நிலையை எட்டி பிடிப்பாங்க. கோபத்தை கையாளும் போது அவங்களுடைய உயர்ந்த நிலை கூட சரிவை தான் நோக்கி போகும். அதனால் மகரம் நினைவில் கொள்ளுங்கள், விடா முயற்சி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு விஸ்வரூப வெற்றி நிச்சயமாக உண்டு. இந்த நேரம் அதுக்கு சரியாக இருக்குது, இதை தவற விட்டுறாதீங்க. உழைக்காமல் இங்கே எதுவுமே கிடைக்காதுங்க, கஷ்டப்பட்டால் தான் கிடைக்கும். சிலர் கஷ்டப்பட்டுமே எதுவும் கிடைக்காமலாம் இருக்கும். ஆனால் உங்களுக்கு அந்த கஷ்டப்பட்டால் இப்போ கிடைக்கும். அதை நினைவில் கொள்ளுங்கள், புத்திசாலித்தனமாக யோசிங்க, தன்னம்பிக்கையோடு இருங்க, தைரியத்தை மட்டும் எப்பயும் விடாதீங்க. உங்கள் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருக்கட்டும். உங்களை சுற்றி இருக்கிறவங்க என்ன சொல்கிறாங்கன்றதெல்லாம் விஷயமே கிடையாது. உங்களால் முடியும்னு நினைக்கிறீங்களா, முழுமையாக இறங்கி முயற்சி செய்யுங்க, வெற்றி பெறுங்க. நிச்சயமாக அப்படி சொன்னால் வாய் உங்களை புகழ்ந்து பேசும். அவங்க பேசட்டும் பேசாத கூட போட்டோம், நீங்கள் நல்லா இருப்பீங்க. இதுதான் உண்மை. ஏன்னா இப்போ உங்கள் ராசிக்கு அந்த ஒரு கிரகநிலை இருக்குது. ஏன்னா உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல கேது இருக்குது. ஒரு விதத்தில் ராகு தனஸ்தானத்திலும் கேது 8ஆம் இடத்திலும் இருக்கிறது. இது உங்களுக்கு ரொம்ப நல்ல விஷயம்தான். 6ல் குரு இருக்குது. அப்போ நல்ல வேலை கிடைக்கும், வேலைக்கான முயற்சி நல்லாயிருக்கும், ஹெல்த் இஷ்யூ ஓரளவுக்கு க்யூர் ஆகும். அதே மாதிரி கடன் பிரச்சனையிலேருந்து மீள்றதுக்கான சமயம் இது. அப்போது சும்மாவே இருந்தீங்கன்னா எதுவுமே மாறாது. வீட்டுக்குள்ளவே இருந்தால் என்ன கிடைக்கும்? வெளியில் போய் பார்த்தா தான் ஏதாவது இருக்கான்றதே தெரியும். அப்போ முயற்சியை நீங்கள் செய்யும்போது தான் ஏதாவது கிடைக்கும். அதை நினைவில் கொள்ளுங்கள், நல்லதே நடக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ண பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.